புதுச்சேரியில் மாசிமக விழாவையொட்டி கடற்கரையில் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள 100க்கும் மேற்பட்ட கோவில் உற்சவர்கள் தீர்த்தவாரியில் பங்கேற்றனர். திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். கடற்கரையில் திரளானோர் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். பல ஊர் கோவில் உற்சவர்களை ஒரே இடத்தில் தரிசித்து பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
இங்க வந்து நிறைய சாமி வந்திருக்கு. இங்க சாமியை பார்க்க நானும் எங்க அப்பா அம்மாவும் வந்தோம். இங்க முதல்ல வந்தோடனே மயிலம் முருகர், எனக்கு ரொம்ப பிடிச்ச முருகர் வந்து இங்க வந்திருக்காரு. நாங்க ரொம்ப தூரம் போய் பார்க்க வேண்டிய முருகர் வந்து இங்கேயே வந்திருக்கறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறமா தீவனூர் விநாயகர் அவரை பார்த்தோம். தூரமா போக வேண்டிய சாமியெல்லாம் இங்க வந்ததுனால நாங்க சந்தோஷமா இங்க வந்து பார்த்தோம். அப்புறமா கடல்ல இறங்கி தண்ணி நாங்க எடுத்து தலையில தெளிச்சு, அப்புறமா இப்ப நான் 10th போறதுனால 10த்துக்கு வந்து நல்ல மார்க் எடுக்கணும், நல்லா 10th நல்லபடியா போகணும்னு நான் வேண்டிக்கிட்டேன்.
நான் யூஎஸ்ல இருந்து வந்திருக்கேன். 1 வீக் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்றதுக்கு வந்திருக்கேன். இங்க மாசி மகத்துக்கு அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஒரு கோயிலுக்கு தனித்தனியா போனோம்னா எனக்கு எப்படி இருந்தாலும் 1 மந்த் ஆகும். நான் 1 வீக் தங்குறதுக்கு எல்லா சாமியும் ஒரே இடத்துல பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
என்னென்ன சாமியெல்லாம் பாத்தீங்க?
விநாயகர், முருகர், அது ஊர் பேர்லாம் எனக்கு தெரியாது. விநாயகர், முருகர், அங்காளம்மன், காளியம்மன், சிவன், பெருமாள்.
இது எதற்காக அப்படின்னா ஒரு புண்ணியமான தினம். அதாவது சித்திரை பௌர்ணமி வந்து சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம் அம்பாளுக்கு. அதே போல மாசி மாதத்துல வரக்கூடிய மகா நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்தது வந்து ரொம்ப விசேஷம். இதே போல ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு. அதே போல வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி வைகாசி விசாகம் அது ரெண்டுமே சேர்ந்து வரும். அதே போல தை மாதத்துல தை அமாவாசை விசேஷம். இதுல வந்து என்னன்னாக்கா இன்னைய தினத்துல தர்ப்பணங்கள் கொடுப்பாங்க. அது எதற்காகன்னா, அதாவது அமாவாசையில தான் பொதுவா தர்ப்பணம் பண்ணணும். ஆனா இன்றைய தினத்துல எதுக்காக தர்ப்பணம் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இத்தனை தேவதைகள் வந்து இந்த ஒரே இடத்துல சங்கமமாகி இந்த கடல்ல வந்து நீராடுறாங்க. இந்த நீராடும் பொழுது நம்மளுடைய பித்திருக்களுடைய தோஷமும் சேர்ந்து நீக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கடற்கரையில வந்து குளிச்சுட்டு எல்லாரும் வந்து தர்ப்பணம் பண்ணுவாங்க. அதுதான் அதனுடைய தாத்பரியம். அதனால தான் வந்து தர்ப்பண விசேஷம் நடக்குது. இது மட்டும் இல்லாத நம்ம புதுச்சேரியில இந்த விசேஷமானது நடக்கும் பொழுது நம்மளுக்கு தமிழ்நாடு பகுதியிலிருந்து மயிலம் முருகர், அதுக்கப்புறம் வந்து மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, தேவனூர்ல இருந்து பொய்யாமொழி விநாயகர், அதே தேவனூர்ல இருந்து லட்சுமி நாராயண பெருமாள், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வீரபிரமேந்திரர், இதை போல பல தேவங்கள் வந்து தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்காங்க. புதுச்சேரியினுடைய சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தேவதைகளும் இந்த சங்கமத்துல வந்து ஒன்னா சேர்ந்து இந்த மாசி மக கடல் தீர்த்தவாரி விழாவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்திலே அனைத்து தேவதைகளுடைய பரிபூர்ண அருளாசை எல்லா பக்தர்களுக்கும் கிடக்கும்னு சொல்லிட்டு பிரார்த்திக்கிறோம். சிவாய நம.